என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பரிபூரணம் என்ற தலைப்பிலே உங்களோடு நான் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறைவு, இந்த விஷயத்துல மாத்திரம் நான் குறைவு பட்டிருக்கிறேன், இந்த விஷயத்துல எனக்கு ஒரு நிறைவு இல்லை, இந்த விஷயத்துல எனக்கு ஒரு பரிபூரணம் இல்லை, இந்த விஷயத்துல எனக்கு பூரணம் இல்லை, இப்படியெல்லாம் பல ஏரியாக்களை நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கலாம். நீங்க எந்த இடங்கள்ல பரிபூரணம் இல்லையோ, பூரணத்தை தாண்டின பரிபூரணம், நம்ம வாழ்க்கையில நிறைவு ஒன்று இருக்கலாம், தேவை இருக்கலாம், தேவை சந்திக்கப்படலாம், நிறைவு என்ற ஒரு கட்டம் வரலாம். அதை தாண்டி பூரணம் என்ற ஒரு வார்த்தை உண்டு, அதையும் தாண்டி பரிபூரணம் என்ற ஒரு வார்த்தை உண்டு. அப்போ இதெல்லாம் மனுஷ வாழ்க்கையில கிடைக்குமா? ஒரு மனுஷன் பரிபூரணமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற முடியுமா என்று அநேகர் கேள்வி கேட்கலாம். ஒருவேளை நீங்களே அந்த கேள்வியோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு பரிபூரண நன்மையை தர வாக்கு பண்ணியிருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் முப்பது ஒன்பது. அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். எப்போ பாருங்க, எதுலெல்லாம் பரிபூரணம்னு சொல்றாரு. நீ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். எட்டாம் வசனத்துல அப்படி வாசிக்கிறோம். அப்படின்னா இந்த கற்பனைகளை கை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால், ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், உனக்கு நன்மை உண்டாகும். உன் வேலையில, உன் கர்ப்பத்தின் கனியில, உன் மிருக ஜீவனின் பலனில, உன் நிலத்தின் கனியில உனக்கு நிறைவு அப்படி சொல்லல, பூரணம்னு சொல்லல, பரிபூரணம் உண்டாக செய்வார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். பெரிசோஸ் என்ற ஒரு வார்த்தை கிரேக்க மொழியில பயன்படுத்தப்படுகிறது. பெரிசோஸ், இந்த பெரிசோஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா exceeding some numbers, exceeding some numbers. இன்னொரு அர்த்தம் இந்த கிரேக்க மொழிக்கு பெரிசோஸ் என்ற வார்த்தைக்கு இருக்கிற இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா மோர் தேன் நெசசரி, என் தேவையை விட அதிகமாய், மோர் தேன் நெசசரி. இன்னொரு வார்த்தை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆடட் என்று இருக்கிறது. Super added, exceedingly, abundantly.
சுப்ரீம்லி, எக்ஸ்ட்ராடினரி, இதுக்கெல்லாம் இந்த பெருசஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பெரிசஸ் பரிபூரணம். தேவன் பரிபூரண நன்மையை அவர் கட்டளையிடுவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில் இந்த பரிபூரணங்களை இழந்து பரிபூரணம் இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருந்தா, நான் இன்றைக்கு உங்களை மனதார வாழ்த்துறேன். உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற நன்மைகள், உங்களுடைய வெளியில இருக்கிற நன்மைகள், ஆவிக்குரிய நன்மைகள், உலக பிரகாரமான நன்மைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் பரிபூரணங்களை கட்டளையிடுவாராக. பரிபூரணமான ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் கிருபை தருவாராக. ஒரு மனுஷனுக்குள்ள பரிபூர்ணம் வந்துருச்சுன்னா அவனுக்குள்ள முறுமுறுப்பே வராது. எதை நினைச்சு அவன் கவலைப்படவே மாட்டான். நிறைய பேர் பரிபூர்ண உடனே எனக்கு பணத்துல எக்ஸீடிங்லா இருக்குமோ அப்படின்னு நினைக்கலாம். சொத்துக்கள் எக்ஸீடிங்லா இருக்குமோ நினைக்கலாம். நீங்க பணம், சொத்து இதெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இதுதான் ஆசீர்வாதம்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு உங்க கூட நான் பேச போகிற காரியங்கள் எல்லாம் எதுல கர்த்தர் பரிபூர்ணத்தை தரப்போறார், எதுலெல்லாம் பரிபூர்ணங்களை அடைய போறோம், இந்த பரிபூர்ணங்களை அடையணும்னா எப்படி என்ன செய்யணும், அதை தான் நான் இன்னைக்கு உங்களோடு கூட பேச போகிறேன். அதுக்கு ஒரு வசனத்தை கூட உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு பரிபூர்ணம் இல்லையா? பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள இல்லையா? எல்லாமே எல்லாம் இருக்கு, ஆனா பூரணம் இல்லை, பரிபூர்ணம் இல்லை. சம்பாதிக்கிறேன், பொத்தலான பையில போட்டதை போலதான் என் வாழ்க்கையில சம்பாத்தியம் இருக்குது. எனக்கு சாப்பிட்றேன், ஆனா எனக்கு அது திருப்தியா இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் இன்னைக்கு நம்முடைய பிரச்சனையே. நம்ம ஏன் இப்படி இருக்கோம்? எனக்கு ஏன் ஒரு பூரணம் இல்லை, ஒரு ஃபுல்னஸ் இல்லை, ஒரு எம்டினஸ் என் லைஃப்ல இருக்கிறதுக்கு ரீசன் என்ன? வழிகளை சிந்தித்து பாருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த ஒரு மனிதன் என் வாழ்க்கையில அது ஏன் இப்படி ஆச்சுன்றத உட்கார்ந்து சிந்தித்து தன் வழியை சரிப்படுத்திக்கிட்டா கண்டிப்பா கர்த்தர் அவனுக்கு பரிபூரணத்தை கட்டளையிடுவார். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும். புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நீங்கள் பரிபூர்ணத்தினால நிரப்பப்படுங்கன்னு வெறுமையா சொல்லாம தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினால நீங்க நிரப்பப்படணும். இன்னைக்கு நமக்கு தேவனுடைய பரிபூரணம் வரணும். இந்த உலகத்தை கொடுக்கிற யாரோ கொடுக்கிற பூரண ஆசீர்வாதங்கள் எல்லாம், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதன் மேல நம்முடைய இருதயமும் சிந்தையும் போகக்கூடாது. ஆனால் தேவனுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தால நீங்க நிறையப்படணும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல உங்க ஆத்மா வாழும் என்றால் உலக பிரகாரமா எல்லாவற்றிலும் நீங்க வாழ்ந்திருப்பீங்க, சுகித்திருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆத்மாவில் அந்த பரிபூரணத்தை கர்த்தர் கொடுப்பாராக. கொலோசையருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். கொலோசையர் ஒன்று பத்தொன்பது, சகல பரிபூரணமும் அவருக்குள்ளே வாசமாய் இருக்கவும். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை. சகல பரிபூரணமும் அவருக்கு வெளியே கிடையாது, அவருக்குள்ளதான் சகல பரிபூரணமும் அங்கே வாசமாயிருக்கிறது. அப்படின்னா அவருக்குள்ள இருக்கிறதுனால என் வழியை சிந்தித்து பார்த்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய பரிபூரணங்களை நீங்களும் நானும் பெறணும். பிரியமானவர்களே, பரிபூரணம் உலகத்துக்குள்ள தேடாதீங்க, பரிபூரணம் அவருக்குள்ள இருக்கு. அப்போ வழியை சிந்தித்து பார்த்தால், அப்போ நான் எங்க போறேன்? அவர் பாதையில நடந்தா அவருக்குள்ள இருக்கிற பரிபூர்ணங்களால நான் நிரப்பப்படுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் உலக பிரகாரமான பரிபூர்ணங்களை தேடி தேடி நான் திருப்தியற்றவனாக தான் வாழ்வேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த பரிபூர்ணங்களை கொடுக்க விரும்புகிறார். எப்ப தெரியுமா? முதல்ல வழிகளை சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக அவருடைய அன்பிலே நம்மை காத்துக்கொள்வோம். ஏன்னா அவருக்குள் கிடைக்கிற அந்த எல்லா பரிபூர்ணங்களும் அவருடைய அன்பினால் நமக்கு கிடைப்பது. அவருடைய அன்பிலே நம்மை காத்துக்கொள்வோம். மூன்றாவது, சகல பரிபூர்ணங்களும் அவருக்குள் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். நமக்கு அவர்தான் தேவை. அவரை தாண்டி அவருக்கு வெளியே ஒரு ஆசீர்வாதத்தை தேடாதீங்க. அவருக்குள் கிடைக்கிற ஆசீர்வாதம் அவரே கொடுக்கட்டும் அந்த பரிபூர்ணங்களை. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எனக்கு உங்களுக்குள்ள இருக்கிற பரிபூர்ணங்களால என்னை நிரப்புங்கன்னு கேட்கலாமா? கர்த்தர் இன்னைக்கு அவருடைய பரிபூர்ணங்களால் உங்களை நிரப்புவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்க உங்க பரிபூர்ணங்களால, உங்களுக்குள் இருக்கிற அந்த பரிபூர்ணங்களால நாங்க நிரப்பப்பட எங்களை விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உங்களை விட்டு வெளியில எந்த பரிபூர்ணத்தையும் பார்க்க முடியாது. ஆண்டவரே, அதை பார்த்து பார்த்து நாங்க ஏமாந்துட்டோம். உங்களுக்குள்ள கிடைக்கிற அந்த பரிபூர்ணங்களால இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கட்டும். கிறிஸ்துவின் அன்பினால் கிடைக்கிற அந்த பரிபூர்ணங்களை எப்போதும் ஆண்டவரே அந்த அன்பை காத்துக்கொண்டு அதை அனுபவிக்கிறவர்களாக எங்களை மாற்றி அருளும். தொடர்ந்து இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசங்களை ஆசீர்வதியும். பரிபூர்ண நன்மை உண்டாக நீர் கட்டளையிடும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்து கொள்ளுங்க. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். God bless you.